ஜானு, டேய் ஜானு, எங்க இவன்? உள்ளதானே வந்தான், எங்க போயிட்டான்?
சித்தப்பா, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன், இதோ வந்துடுறேன்.
ஆ, வா வா வா. ஷபாடே, ஒரு காருக்கு எவ்வளவு சாவிகள்? என்னது இது பத்திரிக்கை? ரங்கராஜன் கல்யாண பத்திரிக்கை இவன் ரூம்ல எப்படி வந்தது?
ஆ வாங்க சித்தப்பா.
ஏண்டா ஜானு, உங்க அப்பா கல்யாண பத்திரிக்கை இத்தனை வருஷம் கழிச்சு உனக்கு எப்படா கிடைச்சது?
என்னது, எங்க அப்பாவோட கல்யாண பத்திரிக்கையா? கொடுங்க. அப்படின்னா என் அம்மாவோட பேர் ரங்கநாயகியா? கோதையோட அம்மா என் அம்மாவா? அப்போ கோதை உண்மையிலே என் சிஸ்டர் தானா? சொல்லுங்க சித்தப்பா, சொல்லுங்க.
இனிமே சொல்றதுக்கு என்னடா இருக்கு? அதான் கமா ஃபுல் ஸ்டாப்போட எல்லாத்தையும் சொல்லிட்டேனே.
இல்ல சித்தப்பா, இல்ல, நீங்க எதையுமே என்கிட்ட ஃபுல்லா சொல்லல, எல்லாத்தையுமே கம்மா போட்டு தான் சொல்லியிருக்கேன்.
எதையுமே நீங்க முழுசா சொல்லல சித்தப்பா. இப்ப என்னோட சந்தேகத்துக்கு நீங்க ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். எனக்கு எல்லாம் உண்மையை தெரியணும் சித்தப்பா. என் அம்மா ஏன் என்னை விட்டு போனா? ஏன் ஏன் ராகவன் அங்கிளை கல்யாணம் பண்ணிண்டா? சித்தப்பா, நான் என்ன பாவம் பண்ண சித்தப்பா? எப்படி எப்படி பெத்த புள்ளி விட்டு போறதுக்கு என் அம்மாவுக்கு மனசு வந்தது? நீங்க எல்லாருமே என்கிட்ட மாத்தி மாத்தி போய் சொல்லி எல்லா உண்மையும் மறைக்கிறேன். அன்னைக்கு பொண்ணு பார்க்க போனப்ப கூட பொண்ணு வீட்டுக்காரெல்லாம் என் அம்மா உயிரோடு இருக்காள் இல்லையான்னு கேட்டதுக்கு தாத்தா தடுமாறினா. இதுக்காக தான் தடுமாறினாரா? சித்தப்பா, உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். எல்லாத்தையும் நீங்களே சொல்றீங்களா இல்ல தாத்தா பாட்டிட்டு போய் நானே கேட்கவா?
வேண்டாம்டா, வேண்டாம். ஜானு, உங்க அம்மா பேர்லயும் எந்த தப்பு இல்லை, உங்க தாத்தா பாட்டி பேர்லயும் எந்த தப்பும் இல்லை. உங்க அம்மா நன்னா இருக்கணுங்கிறதுக்காகத்தானடா உங்க தாத்தாவும் பாட்டியும் இப்படி பண்ணினா. மற்றபடி இந்த உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைக்கணுங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லைடா. ஆனா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இதை உங்ககிட்ட இருந்து மறைக்க முடியா பண்ணிடுத்து. இப்ப இந்த உண்மை உனக்கு தெரிஞ்சிடுத்துங்கிற விஷயம் தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்சது அவ உயிருக்கே ஆபத்தா போயிடுண்டா. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை அவகிட்ட போய் சொல்லாதடா. உனக்கு தெரிஞ்சதா அவகிட்ட காட்டிக்காத. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா. தலைக்கு மேல வெள்ளம் போயிடுத்து. இனிமே சான் போனா என்ன, முழம் போனா என்ன? நடந்த உண்மைகள் எல்லாத்தையும் நானே உனக்கு சொல்றேன்.
அந்த ரங்கநாயகிய பார்த்ததும் என் மனசு நிறைஞ்சிடுத்துனா. என்ன அடக்கமா வந்து நம்ம எல்லாரையும் சேவிச்சுண்டா. அவ என் கண்ணுக்குள்ளேயே இருக்கானா.
நீ சொல்றது ரொம்ப கரெக்ட் அலமேலு. அந்த பொண்ணுகிட்ட அழகும் இருக்கு, அடக்கமும் இருக்கு.
இன்னொன்னு கவனிச்சிய, அவ பேசும்போது எப்படி பேசுறா, வார்த்தைகளுக்கு வெளிக்குமோன்னு பவ்யமா பதுவிசா பேசுறா, கவனிச்சியா?
அத புரிஞ்சுண்டா மாதிரி தான் நடந்துண்டேளா? பேசுறதுக்கே பயப்படுற பொண்ண பாடு பாடுன்னு என்ன அவஸ்தைப்படுத்தினேள்.
நான் என்ன பண்ண முடியும்? அவ அப்பா ராமன் என்கிட்ட வந்து என் பொண்ணுக்கு ரொம்ப சங்கீத ஞானம், ரொம்ப அழகா பாடுவா அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தார். சரி ஒரு பாட்டு பாட சொல்லுங்கன்னு. முதல்ல பாட்டை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் பயத்தோட ஆரம்பிச்சாலும் போக போக சுத்தி சுத்தமா அப்படியே தாளம் தப்பாம பாடினா கவனிச்சியா? நான் மாத்திரம் அவளை பாட சொல்லி வற்புறுத்தலைன்னா ஒரு நல்ல சங்கீத கச்சேரி கேட்டோங்கிற சந்தோஷம் இப்போ உங்களுக்கு இருக்குமா?
ம்.
ஆமா ஆமா, அவ பாடினது இன்னும் என் காதுல கேட்டுண்டே இருக்கு.
ராமன் எழுந்தருளினான், சீதாராமன் எழுந்தருளினான், பரதன் முன் சீதாராமன் எழுந்தருளினான், பரதன் முன் ராமன் எழுந்தருளினான். ஆமென்னும் தேவர்கட்கமோதம்.
ஏதோ உப்லேப்ப அனுகிரகத்தால ரங்கராஜனுக்கு நல்ல பொண்ணா கிடைச்சிட்டா. ரங்கராஜனும் ஒரு வாட்டி போய் ரங்கநாயகியை பார்த்துட்டு வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, முகூர்த்தத்துக்கே ஏற்பாடு பண்ணிடலாம்.
அவனுக்கு மட்டும் எப்படின்னா பிடிக்காம போகும்?
ம்.
அவளை பார்த்த உடனே பிடிச்சிடும்.
சரி.
தெய்வ சங்கல்பம் மாதிரி அவ ரெண்டு பேருக்கு ஜோடி பொறுத்த அப்படி அமைஞ்சிருக்குண்ணா.
ம்.
இன்னொன்னு கவனிச்சேலா?
என்ன,
அதே ஜோடி பொறுத்து அவ ரெண்டு பேர் பேர்லயும் இருக்கே.
கரெக்டா? நான் இதை பத்தி யோஜனையே பண்ணலையே. ரங்கராஜன் ரங்கநாயகி, ரங்கநாயகி ரங்கராஜன், பேர் பொருத்தம் ரொம்ப நன்னா இருக்கு. ரங்கராஜன் ரங்கநாயகி, ரங்கநாயகி ரங்கராஜன்.
இதோ வந்துட்டேன்பா.
உனக்கு ஆயுசு 100டா.
ஆமா, ஏமா ஏமாந்தவனா இருந்தா.
ஏன்டா இப்படி அச்சாணியமா பேசுற? அப்படியெல்லாம் பேசப்படாது.
சரிம்மா, யமன் ஏமாந்தவன் தான், போதுமா? ஆமா, எதுக்காக என்ன கூப்பிட்டு இருந்தேன்?
நான் உன்னை கூப்பிடலடா, பேர் பொருத்தம் ரொம்ப நன்னா இருக்கு அப்படின்னு உங்க சித்தப்பா சொல்லிட்டு இருந்தான். அதை நான் சொல்லி பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளவுதான். ரங்கராஜன் ரங்கநாயகி, அதுக்குள்ள நீ வந்துட்ட.
என்னப்பா இது, ரங்கநாயகி ரங்கராஜன் ஏதேதோ சொல்லிட்டு இருக்கேள்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, உனக்காக நாங்கெல்லாம் போய் ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்தோம். அந்த பொண்ணை எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிடுத்து. சரி உன்னையும் போய் பொண்ணை பார்த்துட்டு வர சொல்லலாம்னு பேசிட்டு இருந்தோம்.
எனக்காக பொண்ணு பார்த்துட்டு வந்தேலா? நான் உங்ககிட்ட கேட்டேனா?
புள்ளைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் பெத்தவங்க செய்யற கடமைடா இது.
அதெல்லாம் சரிம்மா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை. தயவு செஞ்சு என்னை வற்புறுத்தாதே ப்ளீஸ்.
ஆமா, கல்யாணத்துல ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ற, அதுக்கு என்ன காரணம் நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
இப்பதான் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அதை நல்லபடியா டெவலப் பண்ணணும். சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு.
நன்னா சாதனை பண்ணுடா, அதுக்காக கல்யாணம் பண்ணிக்காம இருக்க முடியுமா?
ம்.
டே, நீ வாழ வேண்டிய வயசுல இருக்க, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதனாலதான் நிறைய பிசினஸ்ல சம்பாதிக்கணும், பெரிய சாதனை பண்ணணும்னு ஒரு எய்ம் வச்சுட்டு இருக்க. ஆனா எங்க எய்ம் என்ன தெரியுமா? உனக்கு கண்குளிர ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டு உனக்கு பிறக்கிற எங்க பேர குழந்தைகளை மடியில போட்டு கொஞ்சணுங்கிறதாண்டா.
இத பாருடா, இந்த ஆத்துக்கு விளக்கேத்துறதுக்கு ஒரு மாட்டு பொண்ணு வேணும்னு இந்த சினிமால பேசுவாளே, அது மாதிரி எல்லாம் நாங்க பேச மாட்டோம்டா. நாங்க நல்லா நடமாடின்னு இருக்கும் போதே உனக்கு ஒரு நல்லது செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளவுதான்.
ஆமா ரங்கா, அப்பா அம்மா சொல்றது கேளு. பேசாம ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோ. ஏன் கல்யாணத்தை இடைஞ்சல் நினைக்கிற? உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கு ஒரு படிக்கல் நினைச்சுக்கோ. அப்படி இல்லைன்னா என்ன மாதிரி கஷ்டப்பட வேண்டியதுதான்.
கவலைப்படாதே சித்தப்பா, உங்க 60ஆம் கல்யாணத்தை தடபுடலா பண்ணிடலாம்.
டே, 60 வயசு ஆனவாள்லாம் 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அர்த்தம் கிடையாது. நன்னா வாழ்ந்து குழந்தைகளெல்லாம் பெத்தவாளுக்கு 60 வயசு ஆகும்போது குழந்தைகளா சேர்ந்து பெத்தவாளுக்கு செஞ்சு வைக்கிறது தான் 60ஆம் கல்யாணம். தங்களை பெத்து வளர்த்து ஆளாக்குன பெத்தவாளுக்கு குழந்தைகள் செய்யற பதில் மரியாதை தான்ப்பா இது. நம்ம வம்சம் வாழையடி வாழையா தொடரணும், அதுக்காகத்தாண்டா உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்றோம்.
டேய், நீ போய் பொண்ணை பார்த்துட்டு வா, உனக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
டேய் ரங்கா, என்ன யோசனை பண்ற? சரின்னு சொல்லு, போய் பெண்ணை பார்த்துட்டு வா.
சரி, நான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன். இப்போ உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
ம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஆமா, நீ எப்ப போய் பொண்ணை பார்க்க போற?
நான் எதுக்கு பொண்ணை பார்க்கணும்? நீங்க எல்லாரும் பார்த்துட்டு வந்துடல, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மேற்கொண்டு பேச வேண்டியதை பேசிக்கோங்க.
என்ன சித்தப்பா இது? தாத்தா பாட்டி எனக்கு பொண்ணு பாக்குறேன்னு சொன்னப்பா கூட நானும் இதே தான் சொன்னேன்.
அப்படியா?
ஆமா சித்தப்பா, இதை நான் சொன்னதும் அவ ரெண்டு பேரும் கண் கலங்கிட்டா. அப்ப எனக்கு இதுக்கு அர்த்தம் புரியல. ஆனா இப்பதான் புரியுது. இதை நான் சொன்னதும் அவளுக்கு அப்பா ஞாபகம் வந்திருக்கும், அதனாலதான் அவ கண் கலங்கிட்டா. அப்புறம் என்னாச்சு? அப்பா பொண்ணு பார்க்க போனாரா? அவர் எப்படி ஒத்துக்க வச்சேல்?
எங்க பேர்ல நம்பிக்கை வச்சு மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாருங்கன்னு நீ சொல்றதை கேட்கறச்சே எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு.
என்னப்பா?
உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கான்னு போய் பார்க்காட்டாலும் அந்த பொண்ணுக்கு ஒன்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது நீ அந்த பொண்ணை பார்க்கணும்.
ஓஹோ, தாத்தா இப்படி சொன்னதும் அப்பா ஒத்துண்டாரா?
ஆமாண்டா, ஒத்துண்டான். பொண்ணை போய் பார்த்து சரின்னு சொல்லி கல்யாணம் நடந்த அப்புறம் தானடா நீ பிறந்த.
சரி சித்தப்பா, அப்புறம் என்னாச்சு?
ஃப்ளாஷ்பேக்கை ஒரேடியா சொன்னா போர் அடிக்கும். மீதியே இன்னொரு நாள் சொல்றேன்.
சித்தப்பா, என்ன நடந்தது ஏது நடந்து தெரிஞ்சுக்கிறது நான் தவிய தவிச்சுட்டு இருக்கேன். நீங்க என்னடானா பிளாஷ்பேக் சொல்றதுக்கு போர் அடிக்கும்னு சொல்றேன். இந்த பாருங்க சித்தப்பா, எனக்கு எங்க அம்மா பத்தி முழுசா தெரிஞ்சாகணும். தயவு செஞ்சு சொல்லுங்க ப்ளீஸ்.
சொல்லலைன்னா விடவா போற? சரி சொல்றேன்.
ரங்கராஜன் உங்க அம்மாவை பொண்ணு பார்க்க அவன் மாத்திரம் தனியா போகல, அவன் ஃப்ரெண்டு ராகவனையும் அழைச்சிட்டு போனான்.
சரி, அப்ப நாங்க புறப்படுறோம்.
பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லாமலே புறப்படுறீங்களே.
டேய், உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்காங்க, எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்பா, அம்மா, சித்தப்பா எல்லாரும் ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போயிட்டா. அவ எல்லாருக்குமே பொண்ணு பிடிச்சிருக்கு. இப்போ என் ஃப்ரெண்டு ராகவனும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். அப்புறம் நான் எப்படி பிடிக்கலன்னு சொல்ல முடியும்? அதெல்லாம் சரி, உங்க பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ஏண்டா அனந்து, பொண்ணு பார்க்க போயிருக்கானே ரங்கராஜன், அவனுக்கு ரங்கத்தை பிடிக்கணுமேன்னு எனக்கு கவலையா இருக்கு.
நீ தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கவலைப்பட்டு இருக்க. எல்லாம் ரங்கராஜனுக்கு அந்த பொண்ணை பிடிக்கும். அவன் ஏற்கனவே நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்கான், நாம 3 பேர் அந்த பொண்ணை பார்த்தா போறோம், அவன் பார்க்கவே வேண்டாம்னு சொல்லிருக்கானா இல்லையா? அப்புறம் என்ன?
அதுக்கு இல்லடா, நம்ம பார்வையே வேற, இந்த காலத்து பசங்க பார்வையே வேற. நமக்கு பிடிச்சதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கணும்னு கட்டாயம் இல்லையே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. கூடவே ராகவனும் போயிருக்கான். அவன் இந்த காலத்து பிள்ளையா இருந்தாலும் எல்லாத்தையும் அனுசரிச்சு போக தெரிஞ்சவன்.
ஏதோ இந்த சம்பந்தம் முடிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எல்லாம் நல்லபடியா. அதோ அவங்களே வராங்களே, வாங்க வாங்க உட்காரு. என்ன ரங்கராஜா, பொண்ணை பார்த்தியா? பிடிச்சிருக்கா?
ராகவனுக்கு பிடிச்சிருக்கு.
ஏண்டா ராகவனா கல்யாணம் பண்ணிக்க போறான், உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டா இன்னும் ராகவனுக்கு பிடிச்சிருக்குங்கிற.
அதானே, கடையில போய் அரிசி இருக்கான்னு கேட்டா கடைக்காரர் பருப்பு இருக்குன்னு சொல்ற மாதிரி சொல்ற. உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டா ராகவனுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ற.
ராகவன் ஜட்ஜ்மெண்ட் மேல எனக்கு அவ்வளோ நம்பிக்கை. அவன் ஜட்ஜ்மெண்ட் எப்பவுமே சோட போகாது.
சரி, நீ பொண்ண பாத்தியா இல்லையா?
பார்த்தேம்மா, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு, ராகவனும் பிடிச்சிருக்குன்னு சொன்னான்.
ஆ. ம்.
அவன் சொன்னதுக்கு அப்புறம் மறு வார்த்தையே சொல்லாம ஓகேன்னு சொல்லிட்டேன்.
சரி, இப்போ ஒரு பேச்சு கேட்கிறேன்.
ம்,
உனக்கு பொண்ணை பிடிச்சிருந்து ராகவனுக்கு பொண்ணை பிடிக்கலன்னா என்ன பண்ணுவே?
பிடிக்கலன்னு சொல்லுவேன். சித்தப்பா, என் ஜட்மெண்ட்டை விட இவன் ஜட்மெண்ட் மேல தான் எனக்கு நம்பிக்கை அதிகம்.
சரி, உன் கல்யாணம் நடக்க போறதுக்கு ராகவனுக்கு தான் thanks சொல்லணும்.
இந்த பாரு, வெறுமனை thanks சொன்னா போறாது. ரங்கராஜனுக்கு எப்படி ரங்கம் கிடைச்சாலோ அதே மாதிரி வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து ராகவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்.
ஆ, பண்ணிடுவோம்.
என்ன?
சார், இத்தனை வருஷமா நீங்க எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீள், இதுல கல்யாணம் வர பண்ணி வைக்கணுமா?
ம்.
என்ன அப்படி சொல்லிட்ட? நீயும் எங்களுக்கு புள்ளதான். இத பாரு, உன் கல்யாணத்தை நாங்க தான் நடத்தி வைக்க போறோம்.
கண்டிப்பா அதுல என்னோட பங்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கும்.
இருங்க, ரெண்டு பேருக்கு காஃபி கொண்டு வரேன்.
ஆ.
இருங்கோ, இப்பதான் அவ ஆத்துல சாப்பிட்டு வரோம், அதுக்குள்ள இன்னொரு காஃபியா? எங்களுக்கு வேண்டாம். <laughs> டேய், நீ எங்கேயோ போகணும்னு சொன்னில்ல, நான் சென்ட்ரல் வரைக்கும் போறேன், உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன், வா.
சரி, வரேன்
வரேன்.
ஆ சரி.
வரேன்.
மணி, அப்படியே உட்காந்துட்டேள்.
ஏ,
அவ ரெண்டு பேரும் தான் காஃபி வேண்டான்னு சொன்னா உடனே எங்களுக்கு காஃபி வேண்டாம் நீங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டா எப்படி? எங்களுக்கு காஃபி வேணும், போய் எடுத்துட்டு வாங்க.
ம்.
சித்த நேரம் நிம்மதியா உட்கார விட மாட்டேலே.
எத்தனை நாளைக்கு வேலை செய்ய போறேள்? நாளைக்கு ரங்கராஜனுக்கு கல்யாணம் ஆகி மாட்டு பொண்ணு ஆத்துக்கு வந்துட்டாலும் அப்புறம் உட்காந்துட்டே தானே இருக்க போறேள்.
ஆ, பார்க்கலாம். காஃபி மட்டும் போதுமா, டிஃபன் வேணுமா?
இல்ல இல்ல, காஃபி போறோம்.
காஃபி போறோம்.
சரி.
இப்போ ரங்கராஜனுக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுது.
ம்.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீ யோசனை பண்ணி பார்க்கணும்.
என்ன?
அந்த ராமனையங்கார் ஏதோ கவர்மெண்ட்ல உத்தியோகம் பார்க்கிறார், வருமானம் அவ்வளவுதான் கிடையாது.
ஆ. ம்.
நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி அவரால் கல்யாணம் பண்ண முடியுமான்னு யோசனை பண்ணி பார்க்கணும்.
இதுல யோஜனை எல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். அவளால முடியலன்னா கல்யாண செலவு பூரா நாமளே ஏத்துண்டு கல்யாணத்தை தடவுள்ள முடிச்சிடலாம்.
அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை, நான் விசாரிச்சு பார்த்துட்டேன்.
ம்.
அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு ஏதோ நகையெல்லாம் பண்ணி வச்சிருக்கார், கொஞ்சம் பணமும் சேர்த்து வச்சிருக்கார்.
அப்படியா? அப்ப அவரால் என்ன முடியுமோ அதை பண்ணட்டும், பாக்கி செலவை நாம பண்ணிடுவோம்.
ரொம்ப நல்லதா போச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், கல்யாணத்தை யார் நடத்தி வைக்க போறா தெரியுமா?
என்ன? யாரு?
ராமனையங்காருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு உப்பிலியப்பன் கோயில்ல இருக்க தேசிகாச்சாரியார்னு பேரு.
உப்பிலியப்பங்கோயில் தேசிகாச்சாரியாரா?
உனக்கு தெரியுமா?
ம். தர்மிஷ்டர், வேத வித்து, அவர் கையால திருமங்கலத்தை எடுத்து கொடுத்தாருன்னு வச்சுக்கோ, எவ்வளவு பெரிய பாக்கியம்.
ஜானு, என் வாழ்க்கையிலேயே ரொம்ப சந்தோஷமான நாள் எது தெரியுமா? உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் நடந்த நாள் தான்டா.